يا رب العالمين الله الله صل على طه الأمين الله الله في كل وقت وحين الله.
على رسول الكريم. أما بعد، عن سهل بن سعد ساعدي رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم ذهب إلى بني عمرو بن عوف ليصلح بينهم، فحانت الصلاة، فجاء المؤذن إلى أبي بكر رضي الله تعالى عنه فقال: أتصلي بالناس فأقيم؟ قال: نعم. قال: فصلي أبو بكر رضي الله تعالى عنه. فجاء رسول الله صلى الله عليه وسلم والناس في الصلاة فتخلص حتى وقف في الصف إلى آخره. أقال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இமாம் தாமதமாக வந்தால் என்ன செய்வது, அதனுடைய விஷயங்களை பற்றி பார்க்கக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு இமாம் ஒரு நிமிஷம் தாமதமாக வந்துட்டா இங்க ஒரே பஞ்சாயத்து ஆயிரும் பள்ளிவாசல் தான். நாம் பார்க்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கிறோம். இதுக்காக வேண்டிய ரெண்டு பேரும் வேகமா எழுந்திரிச்சு சவுண்ட் விட்டு கூச்சல் போடக்கூடியது. தொழுகைக்கு முன்னாடி அந்த டைம் தான் அப்படின்னா தொழுகைக்கு பின்னாடி உட்கார்ந்து இதுக்காண்டியே வட்டமேச மாநாடு கூடிரும். அங்க பல இடங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்து கொள்ள வேண்டும்? சாயிதி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, கூஃபா பகுதியில் இருந்த பனு அம்ர் குலத்தாரினுடைய தகராறு ஏற்பட்ட செய்தி வந்தடைந்த பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பனு அம்ர் பின் அவுஃப் குலத்தாரிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அவர்களிடம் சென்றார்கள். அப்பொழுது அசர் தொழுகையின் நேரம் வந்து விடவே தொழுகை அறிவிப்பாளர் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் வந்து, நபி அவர்கள் வருவதில் தாமதம் ஏற்படுவதால் நீங்கள் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிப்பீர்கள், தொழுக வைக்கிறீர்களா, நான் இகாமத் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சரி என்று கூறிவிட்டு மக்களுக்கு தொழுவித்தார்கள். மக்கள் தொழுகையில் இருந்த பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகை வரிசைகளை தாளன் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது திரும்பி பார்க்க மாட்டார்கள். மக்கள் கைதட்டலை அதிகரித்த பொழுது திரும்பி பார்த்தார்கள். அங்கே முதல் வரிசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நோக்கி அங்கேயே இருங்கள் என்று சைகை செய்தார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை இதற்கு வருத்தமைக்காக வேண்டி, கட்டளையிட்டமைக்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தம் கைகளை உயர்த்தி அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு திரும்பாமல் அப்படியே முதல் வரிசையில் சேர்ந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னே சென்று தொழுவித்தார்கள். பின்னர் தொழுது முடித்து திரும்பியதும், அபூபக்கரே, நான் உங்களை அங்கேயே நிற்குமாறு கட்டளையிட்டும் நீங்கள் அங்கேயே நிற்காமல் இருந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுக்கு முன்னால் தொழுவிப்பதற்கு இந்த ஒருவருக்கு தமது தொழுகையில் ஏதேனும் தோன்றினால் அதை உணர்த்துவதற்காக அவர் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று கூறட்டும். ஏனெனில் அவர் அவ்வாறு கூறும்போது அவன்பால் கவனம் செலுத்தப்படும். கைதட்டல் முறை பெண்களுக்குரியதாகும் என்று கூறினார்கள்.
இதுல ரெண்டு விஷயங்களை இப்ப நமக்கு உணர்த்தி காட்ட முடியுது. ஒண்ணு, தாமதமாக, மிகவும் தாமதமாக நேரம் ஆகுது அப்படின்னா அந்த சமயத்துல குறித்த நேரத்தை விட ஒரு நிமிடங்கள் தாமதமாகி இமாம் வரல அப்படின்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய முஅத்தினுடைய அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் என்ன செய்யலாம், அடுத்தவர்களை தொழ வைக்கக்கூடிய தகுதியுடையவர்களை நாடி அங்கே நீங்க தொழ வைங்க அப்படின்னு சொல்றது. இரண்டாவது, தொழுகையில் தவறுகள் ஏற்பட்டாலோ அல்லது இது போன்று ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டால் தஸ்பீஹ் சொல்வது, அதன் மூலியமாக நினைவுறுத்துவது. அந்த தஸ்பீஹ் மூலம் என்ன செய்யணும், ஒரு முறை எடுத்து சொல்லலாம். தொழுகையில் ஒரு ஆயிரத்தி பேர் தவறா ஓதுறாங்க இமாம் அப்படின்னா ஒரு முறை எடுத்து சொல்லலாம். அவர் கவனிக்கவில்லை, விட்டு விட்டார் என்றால் திரும்ப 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 எடுத்து சொல்லி அந்த தொழுகையை பசாதா ஆக்கி விட்டக்கூடாது. ருக்குல இருந்து எந்திரிக்காங்க சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப தெரிஞ்சுக்கலாம், சரி ஏதோ ஒரு தவறு இருக்கு. சஜ்ஜாவில இரண்டாவது ரக்காயத்துல இரண்டாவது சஜ்ஜாவை முடித்து விட்டு நேர சஜ்ஜாவிலிருந்து எந்திரிக்கிறாரு, அல்லாஹ் அக்பர் எந்திரிக்கிறார் அப்படின்னா அப்ப சுபஹானல்லாஹ் அப்படின்னு ஒரு சவுண்ட் இல்லை, அந்த ஒரு சவுண்டு தான் வரணும். எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்யறது, சுபஹானல்லாஹ் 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 அவர் யாரு கத்த ஆரம்பிச்சாங்க. இது வந்து தொழுகையை பசாதாக்கிடும், தொழுகை மொத்தத்துக்கு ஒரு வீணாக ஆக்கிவிடும். ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுதே விளங்கிக் கொள்வார்கள் இமாம்கள், சரி ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்வார்கள். அல்லது அவர்கள் ஏன் கூறினார்கள் என்பதை புரிந்து கொண்டு அத்தஹியாத்துல அப்படி உட்கார்ந்துருவாங்க. அப்ப நம்மளுடைய சுட்டி காட்டக்கூடியதும் ஒரு முறைகள் சுட்டி காட்ட வேண்டும். கைதட்டுவதோ இந்த விஷயங்கள் இருக்க, இது பெண்களுக்கு உரிய ஒன்று, பெண்கள் நினைவூட்டுவதற்காக வேண்டி. இன்னைக்கு பார்த்தோம்னா பல இடங்கள்ல நம்ம ஏதாச்சும் ஒரு நிகழ்வுகள்ல வரும் பொழுது சால்வை பொத்துறாங்க, மாலை போடுறாங்க அப்படின்னு ஒண்ணு நம்ம பிள்ளைகளை நம்ம நபர்கள் என்ன செய்யறாங்க, கைதட்ட ஆரம்பிக்கிறாங்க. கைதட்டுவது என்பது கூடாது. கைதட்டுவது நம்மளுக்கு அது கூடாத ஒரு செயல்கள் என்பதை தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதெல்லாம் அவன் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.